Hey guys, welcome back to our channel Vibe with Priyoo. இன்றைக்கி என்ன வீடியோனா திருப்போரூர் முருகர் கோவிலுக்கு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் மாமாவும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் வந்து முருகரோடைய சிறப்பும் அந்த கோவிலில் இருக்க தனி சிறப்புகளும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் போகணும் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஹிஸ்டாரிக்கல் டெம்பிள் தான் இதுவும். இங்கே போகிற வழி எல்லாமே அழகான ஒரு நேச்சுரல் பிளேஸ் இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதை பற்றி சொல்கிறேன். பல்லவர் காலத்தில் கட்ட திருக்கோவில் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் பதினேழாம் நூற்றாண்டில் வந்து திருப்பணி செய்திருக்கு இந்த கோவில். ஐதீகப்படி இது பார்த்தோன்னா தாரகாசுரனை அழித்த முருகப்பெருமான் இங்கு போரிட்டதாக கூறப்படுகிறார்கள். அதனால்தான் இப்பொழுதும் திருப்போரூர் என்று பேர் அழைக்கப்படுகிறது. திருப்போர் போர் புரிந்ததுனால திருப்போரூர் அப்படின்னு முருகரை அழைக்கிறாங்க. அந்த கோவிலும் அந்த ஊர் பேரும் அதுதான் அழைக்கிறாங்கன்னு சொல்ல வராங்க. அதுக்கப்புறமா திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்துலேயும் திருப்போரூர்லேயும் இது மூன்றாவது ஸ்தலமாக இங்கே போரிட்டு இருக்கார் முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாமல் அகத்தி முனிவர் இங்கு வந்து தவம் செய்து கொண்டிருந்தாராம். கோவிலில் அமைப்பு ஒன்று சிறப்பு மாற்றுமா, இங்கே வந்து அமைதி வந்து நிலைநாட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம அமைதியாக கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அமைதி நிலைநாட்டும், நம்ம மனசு வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இரு ஆதி காலத்தில் இருக்குது அப்படின்ட்டு அந்த கோவிலோட சிற்பங்களுக்கு இந்த புறம் கந்தசஷ்டி கவசம் இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்க இடத்துல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இப்போ பார்க்குறோம்ல காட்சி, இந்த காட்சி வந்து நம்ம தீர்த்த குளம். இந்த தீர்த்த குளம் வந்து எப்படின்னா இது என்ன சிறப்புனா முருகப்பெருமான் வந்து அவருடைய வேலால் தோன்றிய தீர்த்த குளமாக நம்பப்படுகிறது. இதில் வந்து தீராத நோயும் தீரும். அதனால்தான் திருப்போரூர் வந்தால் தீராத நோய் தீரும், மன நிம்மதி வரும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நமக்கு கார் ஃபீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. பைக் ஸ்டாண்ட் பண்ண ஸ்டாண்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. இதுதான் அருள்மிகு திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலோடைய தலவிருஷ இதுவு. இங்கே நடுவில் வந்து எங்கள் மாமா வந்து நான் எய் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்ல அதை போய் தொட்டுட்டாராம். அதெல்லாம் ஃபன்னாகவும் இருந்துச்சு, நிறைய விஷயமும் இதில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இதோட சிறப்பு வந்து நம்ம பார்க்கலாமா? இங்கே வந்து கோவிலில் வந்து முருகர் வந்து ஏழு அடி சுயம்புலிங்கமாக இருக்காரா, கற்சிலையா. அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து சிறப்பு அபிஷேகம் எதுவுமே இல்லை அவருக்கு. எதனாலனா அது பதினேற்றாம் நூற்றாண்டில் வந்து நிறுவப்பட்ட எந்திர வழிபாடு. எந்திர வழிபாடுனா முருகருடைய லெஃப்ட் சைடில் இருக்குது, வள்ளி தேவயானியோட இருக்கார்ல, அதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து இந்த எந்திர வழிபாடு இருக்குது. இதுதான் முன் அந்த கோபுரம். நாலு ஏக்கர் கொண்ட கோவில் இது. இது எல்லாமே நீங்கள் வந்து அங்கே போனீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து மெயின் வந்து தூண்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. இந்த தூண்கள் பற்றி சொல்கிறேன் பாருங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த தூணில் வந்து இருபத்தி நாலு தூண்கள் கொண்ட மண்டபம் இருக்குது. இது ஒரு உள்புறம்.
இது இது போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த தான் இருபத்தி நாலு மண்டபம். அதுக்கப்புறமா இது உள்புறம் நாங்கள் போக போகிறோம். சாமியை ச சேவிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம். இது வந்து குமர சஸ்தம். இதை படிச்சுட்டே போகலாம், இது ரொம்ப நல்லது. இது வந்து வெளியில் இருக்க முருகர் வள்ளி தேவயானி. நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இந்த பாருங்கள், கோவில் சுத்த போகிறோம். இந்த கோவிலில் வந்து இது பனை மரம் தாள் செய்த விபூதி இது இருக்குல்ல, இந்த பனைமர விபூதி வந்து பதினேழாம் நூற்றாண்டில் பனைமரத்துக்கு அடியில் இருந்த பாகத்தை தான் இங்கே வச்சு விபூதியாக வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், கோவில் ஒரு ஒரு இடமும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. இங்கே மெயின் வந்து வன்னி மரம். இது வன்னி மரத்தை வந்து நம்ம வழிபடணும். வழிபடுறது தான் எங்களுடைய தலை விரிச்ச வன்னி மரம்னு சொல்கிறாங்க. இந்த வன்னி மரத்தை வந்து நம்ம தொட்டில் கட்டணும்னு அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். தாலி கயிறு கட்டணும் அப்படின்னா தாலி பாக்கியம் கொடுப்பாங்க முருகர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஏன் பூட்டு இவ்வளோ இருக்குது அப்படின்னா, பூட்டை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா தலை விரிச்சத்துக்கு இது நமக்கு எப்படி சொல்கிறது, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டிடுவாங்கன்றது நம்பப்படுகிறது. இங்கே இருக்க கோவிலுக்கு நிறைய சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் முப்பது தூண்கள் கொண்ட நாற்காலிக மண்டபமும் உள்ளது. இந்த மண்டபத்தில் இது பாருங்கள், இந்த ஒரு நாற்காலி மண்டபத்தில் நான் உங்களுக்கு ஒரு தூண் காமிச்சிருக்கேன். முருகர் வந்து போர் செஞ்சா மாதிரியும் வள்ளி தேவயானி வந்து இருக்கா மாதிரியும் அந்த தீர்த்த வா இருக்குல்ல அந்த குளத்தோடைய இது காட்சிகளையும் சிற்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து ஸ்பெஷலே ஆறு வாரம் ஆறு விளக்கு போடுறாங்க. சிகப்பு திரி போட்டு ஏற்றுறாங்க. ஆறு விளக்கு ஆறு வாரம் ஏற்றுனா திருமணம் ஆகும். குழந்தை இல்லாதவர்கள் வந்து வெற்றிலை தீபம் போடுறாங்க. இப்போ முருகருக்கு வெற்றிலை தீபம் தான் நிறைய போடுறாங்க. இது முன் ராஜகோபுரம். ராஜகோபுரம் எவ்வாறு இருக்கிறது பாருங்கள். அதுக்கப்புறமா கோழி சேவல் எல்லாம் நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு உடம்பு குணமாகும் அப்படின்றனால இங்கே குணம் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு விடுறாங்க. இந்த குளத்துல வந்து வெள்ளத்தை வந்து கரைக்கணும். வெள்ளத்தை கரைச்சோம் அப்படின்னா நம்ம நோய் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த கோயிலோட சிறப்பு. உப்பும் கொட்டலாம். உப்பு கொட்டுறவங்களும் வேண்டிட்டு இருக்கவங்க கொட்டுவாங்க. இங்கே பாருங்க, மாமா வேண்டிட்டு அவருடைய இதுவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வீக்கு விளக்கு ஏத்துறாரு. ஆறு விளக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று விபூதி கொடுத்தாங்க. செம்மையாக ஃபுல்லாக வச்சுக்கிட்டு பிரசாதம் வாங்கினேன். புளி சாதம் ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் தேரடியை வந்து பார்த்தேன். தேர் வந்து ஓடும்போது நான் சொல்கிறேன், ஏன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் இங்கே தானே இருக்கேன். எயிட் கிலோமீட்டர்ஸ் தான் எங்களுக்கு. நாங்கள் நிறைய இது பண்ணிவிட்டு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ஹோட்டலேருந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்துட்டோம். இந்த கோவிலோட சிறப்பு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன்.
டைமிங் மட்டும் நான் சொல்லலை, இதுதான் டைமிங்கு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த டைம் விசிட் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.